மகாபாரதம் ஆதி பருவம் பகுதி பதினொன்று பௌலோம பருவம் தொடர்கிறது சவுதி தொடர்ந்தார் துந்துபா வகை பாம்பு ருருவிடும் முன்பு ஒரு காலத்தில் எனக்கு காகமா என்ற நண்பன் இருந்தான் அவன் பேச்சில் வல்லவனாக கடும் அவங்களின் பயனால் ஆன்மீக சக்தியுடன் இருந்தான் ஒரு நாள் அவன் நெருப்பு வேள்வி செய்து கொண்டிருக்கும் போது புற்களால் பாம்பு போன்ற தோற்றத்தை செய்து அதை காட்டி அவனை பயமுறுத்தினேன் அவன் மயக்கமுற்று விழுந்தான் உன்னை பேசும் தனது உறுதிகளில் உறுதியாய் இருக்கும் துறவியான அவனுக்கு புலனுணர்வு நீண்டவுடன் கோபம் கொண்டு சக்தியில்லாத பாம்பை காட்டி என்னை பயமுறுத்தியதால் நீ நஞ்சில்லாத பாம்பாக போ என்று சபித்தான் ஓ துறவியே எனக்கு அவனது தவமகிமை தெரியும் ஆகையால் கலங்கிய உள்ளத்துடன் கை கூப்பி குனிந்து நண்பா விளையாட்டுக்காக உன்னை மகிழ்விக்கவே அப்படி செய்தேன் என்னை மன்னிக்க வேண்டும் உனது சாபத்தை திருப்பி எடுத்துக்கொள் என்றேன் என்னை அந்த கலங்கிய நிலையில் கண்ட அந்த துறவிக்காகமா சிறிது நெகிழ்ந்து சூடான கடுமையான மூச்சுடன் நான் சொன்னது நடந்தே தீரும் நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேட்டு உனது இதயத்தில் பதிய வைத்துக்கொள் ஓ நல்லவனே பிரம்மாதியின் மைந்தன் எப்போது உன் முன் தோன்றுகிறானோ அப்போது அவனை கண்ட மாத்திரத்தில் உனக்கு சாப விடுதலை கிடைக்கும் என்றான் நீயே அந்த பிரம்மாதியின் மைந்தன் ரூரு எனது சுய உருவை அடைந்தது உனக்கு ஒரு நல்லதை சொல்கிறேன் என்றான் துந்துவா அப்படி சொல்லிய அந்த ஒப்பற்ற மனிதன் சஹஸ்ரபத் அந்தணர்களில் சிறந்தவன் தனது பாம்பு உருவத்தினை அகற்றி தெளிவான உண்மை உருவை அடைந்தான் அதன் பிறகு ஒப்பற்ற சக்தி கொண்ட ருருவிடம் ஓ படைத்தவற்றில் முதன்மையானவனே அறத்திலேயே உயர்ந்த அறம் உயிரை காப்பாற்றுவதுதான் அதனால் எந்த அந்தனும் எந்த உயிரணத்தின் உயிரையும் கூடாது அந்தனன் எப்போதும் மென்மையானவனாகவே இருக்க வேண்டும் இதுவே புனிதமான வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு அந்தனன் வேதங்களையும் வேத ஆதமங்களையும் நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும் உயிரினங்களின் உண்மை தன்மையை கடவுள் நம்பிக்கையுடன் உணர வேண்டும் எப்படி வேவங்களை நினைவில் வைத்திருப்பது அவசியமோ அப்படி எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்பவனாகவும் உண்மையுடனும் மன்னிக்கும் தன்மையுடனும் இருக்க வேண்டும் உனது கடமை ஷத்திரியரின் கடமை என்று முன்னணியில் நிற்பது செங்கோலுடன் அதிகாரம் செலுத்துவது குடிமக்களை ஆள்வது ஆகியவை ஷத்திரியர்களின் கடமைகள் ஓர் உருவே ஒரு காலத்தில் ஜனமே ஜெயன் என்பவன் பாம்புகளின் அழிவிற்காக ஒரு வேள்வி நடத்தினான் அப்போது வேத கல்வி கற்ற ஆன்மீக சக்திமிக்க ஆஸ்திகன் என்பவனது குறுக்கீட்டால் பாம்புகளுக்கு விடுதலை கிடைத்தது என்றான் இப்படியே ஆதி பருவத்தின் இந்த பதினோராவது பகுதியான பௌலோம பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது